ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நாம பார்க்க போகிறது நான்காம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் எண்ணும் எழுத்தும். எழுத்து வரிசையில் மாறுபட்டுள்ள எழுத்து எது? ச, சா, சி, கி, சி, சு, சு. இது சா வரிசையில் இருக்கு. ஆனால் ஒரே ஒரு எழுத்து மட்டும் என்ன கா வரிசையில் இருக்கு, அது கி. இரண்டு முறை இடம்பெற்றுள்ள எழுத்துக்களை கண்டுபிடித்து எழுதுக. சே, சே ரெண்டு இடத்துல இருக்கு. தூ, தூவும் ரெண்டு இடத்துல இருக்கு. நீ, நீயும் ரெண்டு இடத்துல இருக்கு. விடுபட்டதை நிரப்புக. அ இம் மி அம்மி. கு ர இங் கு குரங்கு. மு ய இல் முயல். மா ஹி இல் இ சி மகிழ்ச்சி. என்ன குட்டீஸ், இந்த வீடியோ பார்த்தீங்களா? கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.